குருக்ஷேத்திர போரின் 10ஆம் பர்வம் சௌப்திக பர்வம். போரின் சத்தம் அடங்கிய நிலையில் குருதியில் நனைந்த நிலம் இன்னும் சூடாகவே இருந்தது. தந்தை துரோணர் கொல்லப்பட்டது அஸ்வத்தாமாவின் மனதில் எரியும் நெருப்பாக இருந்தது. அவன் கண்களில் நித்திரை இல்லை, பழி தீர்க்க வேண்டுமென்ற தீ மட்டும் இருந்தது. இது நம்மால் பொறுத்துக் கொள்ள முடியாத அவமானம் என்று அவன் கத்தினான். கிருதவர்மா, கிருபர் ஆகியோரை அழைத்து மூவரும் குதிரையில் ஏறி பாண்டவர்களின் முகாமை நோக்கிப் புறப்பட்டனர். இருள், புயல், காற்று எல்லாம் அவர்களுக்கு சாதகமாக இருந்தது. முகாமில் இருந்த வீரர்கள் தூக்கத்தில் ஆழ்ந்திருந்தனர். அஸ்வத்தாமா நாகாஸ்திரத்தை விட்டதும் வானமே இரண்டாகப் பிளந்தது போல விழுந்தது. வீரர்களின் சத்தம் காற்றில் கரைந்தது. இரவின் இருளில் முகாம் முழுவதும் தீப்பற்றி எரிந்தது. ஆனால் பாண்டவர்கள் அங்கு இல்லை. தங்களின் இடத்தில் இருந்த பஞ்சபாண்டவர் மகன்கள்தான் உயிரிழந்தார்கள். அஸ்வத்தாமாவின் பழி தீர்ந்தது போல தோன்றினாலும் அதுவே அவன் வாழ்க்கையின் மிகப்பெரிய பாவமாக மாறியது.